வசதியாய் வாழனும் என்று கூட ஆசையில்லை, சில பேர் முன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று தான் ஆசை. ஆமாங்க, இன்றைக்கு எங்களை ஏமாத்திட்டு எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு எங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்களே, அவங்க முன்னாடி நாங்கள் வசதியாக வாழலை என்றாலும் அவங்களோட கண்ணுக்கு முன்னாடி நாங்கள் சந்தோஷமாக இருந்து வாழணும். அதுதான் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனையே. என்னன்னு சொன்னால், அவங்க இன்றைக்கு எங்களை தூக்கி எறிஞ்சிட்டு எங்களை ஏமாத்திட்டு எங்களை துரோகம் பண்ணிட்டு இன்னொரு நபரை தேடி போய் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொன்னால், நிச்சயமா வந்து நாங்களும் வந்து அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நாங்கள் நல்லா இருக்கணும். அவங்க தினம் தினம் நாங்கள் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்க வேதனைப்படணும். இப்படிப்பட்ட ஒருத்தரை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க தினம் தினம் வந்து வேதனையை அனுபவிக்கணும். அதுதான் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனையே. நாங்கள் இன்றைக்கு எங்களை ஏமாத்திட்டாங்க, எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் அவங்கள கொலை பண்ணுறதோ இல்லை நாங்கள் தற்கொலை பண்ணுறதோ இல்லை, அவங்க தினம் தினம் எங்களுக்கு செஞ்ச அந்த துரோகத்தை அந்த ஏமாற்றத்தை நினைச்சி அவங்க வேதனைப்படணும். அப்போதான் அவங்களுக்கு தெரியும் வலி என்றா என்ன, வேதனைண்டா என்ன, துரோகம் என்றா என்ன, ஏமாற்றத்தின் அந்த வலி வேதனைண்டா என்னன்னு சொல்லி அப்பதான் அவங்க அதை உணருவாங்க. உங்களோட வாழ்க்கையிலே அந்த ஒருத்தர் இருப்பாங்க, அந்த ஒருத்தருக்காக வாழுங்க. நிச்சயமா அந்த ஒருத்தருக்காக வாழுங்க. அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கண்ணை கசக்கி கொண்டு அவங்களுக்காக ஒரு துளி கண்ணீர் கூட நீங்க சிந்தாதீங்க. ஏன்னு சொன்னா அவங்க உங்க மேல வைத்தது உண்மையான அன்பு கிடையாது, ஒரு போலி, ஒரு பொழுதுபோக்கான அன்பு தான், பாசம்தான் அது. அதனால தான் இன்றைக்கு உங்களை விட்டுட்டு போயிருக்கிறாங்க இன்னொருத்தரை தேடி. அவங்களுக்காக நீங்க கண்ணீர் சிந்துறதுலையோ கவலைப்படுறதுலையோ வேதனைப்படுறதுலையோ எந்த விதமான அர்த்தமுமே இல்லை. அதனால உங்களை யார் தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்களோ, யார் உங்களுக்கு துரோகம் பண்ணினாங்களோ அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நீங்க நல்லா இருந்து வாழுங்க. அதுதான் அவங்களுக்கு நீங்க கொடுக்குற மிகப்பெரிய தண்டனையா இருக்கும். இந்த வாழ்க்கையில வந்து அவங்க நினைச்சு நினைச்சு பார்க்கணும் ஒவ்வொரு நாளும், இப்படிப்பட்ட ஒருத்தரை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமே, நாங்கள் இவரை ஏமாத்திட்டோமே, இவருக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அந்த வேதனையிலேயே அந்த நரக வேதனையை அவங்க ஒவ்வொரு நாளும் அவங்களோட வாழ்க்கையில அவங்க அனுபவிக்கணும். அதுதான் ஒருத்தரை ஏமாத்துறதுக்கான தண்டனை, அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை அதுதான். சரியா? இன்றைக்கு நீங்க உங்களோட வாழ்க்கையில உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு துளி கூட கவலைப்படாதீங்க. சந்தோஷமா இருங்க. அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு சந்தோஷமா இருந்து வாழுங்க. அந்த நபர், அந்த ஒரு நபர் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இருப்பாங்க, உங்களை ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இருப்பாங்க. அந்த நபருக்காக நீங்க வாழுங்க சந்தோஷமா, அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு வாழுங்க. அதுதான் நீங்க அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை. வாழ்ந்து காட்டுங்க. இன்றைக்கு என்னோட வாழ்க்கையிலே வந்த ஒரு நபருக்காக நான் இன்றைக்கு வாழ போறேன். நான் அன்றைக்கு சொல்லியிருந்தேன், சில பேர் முன்னாடி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி. அன்றைக்கு நான் இருந்த சூழ்நிலையில நான் இப்படி சொன்னேன். ஆனா இன்றைக்கு நான் சொல்றேன், ஒருத்தருக்காக நான் வாழ போறேன், ஒருத்தருக்காக, அந்த ஒருத்தருக்காகத்தான் நான் வாழ போறேன். அவரோட கண்ணுக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும். அதுதான் நான் அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையா இருக்கும், மிகப்பெரிய தண்டனையா இருக்கும். நானும் மற்றவங்களை போல என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, எனக்கு துரோகம் போயிட்டாங்கன்னு சொல்லி நான் கொலை பண்ணிட்டு நான் தண்டனை அனுபவிக்க கூடாது. ஏன்னு சொன்னா தப்பு செய்யாதவன் தண்டனை அனுபவிக்கக்கூடாது, தப்பு செஞ்சவன் தான் தண்டனை அனுபவிக்கணும் இல்லையா? சொல்லுவாங்க, உப்பு திண்டவன் தண்ணி குடிச்சே ஆகுவான், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகுவான்னு சொல்லி. அதை போல தப்பு செஞ்ச ஒவ்வொருத்தரும் தண்டனை அனுபவிக்கவே வேண்டும். நாங்கள் இன்றைய கொடுக்குற அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை இதுதான். அவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு நாங்கள் சந்தோஷமா இருக்கணும். அதை பார்த்து அவங்க தினம் தினம் வேதனைப்படணும். அப்பதான் தெரியும் அவங்களுக்கு ஒருத்தரை ஏமாத்தினா அதனுடைய வலி எப்படி இருக்கும், அந்த வேதனை எப்படி இருக்கும்னு சொல்லி.